ஓம் உயிரான ஈஸ்வரா, ஓம் துருவ நட்சத்திரத்து பேரருள் பேரொளி, ஓம் வெள்ளி விழாகம் பத்ரேஸ்வரி அம்மா துணை. கிருஷ்ணர் கோவில் வந்து பாலகிருஷ்ணனை தரிசிக்கும் போது நம்ம வீட்டு பிள்ளை கையில வெண்ணையோடு வந்து நிற்பது போலவே காட்சி தருவார். குழந்தை எப்படி கள்ளங்கபடம் இல்லாம இருக்குமோ அது போலவே இந்த பாலகிருஷ்ணன் கள்ளம் கபடம் இல்லாம தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வரங்களை வாரி வாரி வழங்குறாரு. குழந்தை கண்ணனை பாட்டு பாடி தூங்க வைக்கிறதுக்கு முன்னால கண்ணன் மேல சாத்தப்பட்டிருக்கிற வெண்ணையையும் நிவேதித்த பாலையும் பிரசாதமா பக்தர்களுக்கு வழங்குறாங்க. தொடர்ந்து மூன்று அஷ்டமி நாட்களில் அல்லது தொடர்ந்து மூன்று ரோஹிணி நட்சத்திர நாட்களில் கிருஷ்ணர் கோவில் வந்து பாலகிருஷ்ணனை வழிபட்டு இந்த வெண்ணையையும் பாலையும் வாங்கி உண்டால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஸ்ரீ கிருஷ்ணர் நள்ளிரவுல தான் பிறந்ததுனால கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணர் கோவில் பாலகிருஷ்ணனுக்கு நள்ளிரவில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுது. துலாபார காணிக்கை வழிபாடு நடத்துறதுக்கு கிருஷ்ணர் கோவில தனி இடம் இருக்குது. இந்த கிருஷ்ணர் கோவில் பாலகிருஷ்ணன் மேல உள்ள பக்தியால திருவிதாங்கூர் சமஸ்தானத்து மன்னன் இங்கு தங்கி இவரை வழிபட்டதா ஸ்தல புராணத்துல எழுதப்பட்டிருக்கு. கோவிலுக்கு உள்ள உள்ள புனித கிணற்றுக்கு அருகில சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. கோவிலோட சன்னிதானத்தோட காவல் தெய்வங்களாக துவாரக பாலகர்கள் கையில சங்கு சக்கரத்தோட இருக்காங்க. இவங்க இருவரின் அனுமதியோட தான் உள்ள போய் பாலகிருஷ்ணனை நம்ம தரிசிக்க முடியும். அது இந்த கோவிலோட மரபு. கோவிலோட கொடிமரத்தை சுற்றி அஷ்டதிக்கு பாலகர்கள் வீற்றிருக்காங்க. கோவில்ல உள்ள சாஸ்தாவின் முன் உள்ள விளக்குகள்ல தீபம் ஏற்றுனா நினைத்தது நடக்கும். கோவிலுக்கு உள்ள இருக்கிற காவல் தெய்வமான பூதத்தான் மரத்தாலான ஒரு தண்டத்தின் வடிவில காட்சி தராரு. கோவிலுக்கு உள்ளே வீற்றிருக்கும் காவல் தெய்வமான பூதத்தான் இரவு நேரங்களில் தன்னுடைய பாதுகைகளை மாட்டிக்கிட்டு கோவிலை விட்டு வெளியே வந்து கோவிலை சுற்றி உள்ள பகுதிகளில் உள்ள மக்களை உலா வந்து காப்பாற்றுறதா இந்த பகுதிகளை ஒரு ஐதீகம் நிலவுது. இந்த கிருஷ்ணர் கோவிலை பக்தர்கள் குமரி குருவாயூர், தென்திசை குருவாயூர் அப்படின்னு பெயரிட்டு வழிபட்டு மகிழ்றாங்க.